அன்பு நண்பன் தியாகி திலீபனின் நினைவேந்தல் நினைவாக எமது தமிழ் மக்கள், உலகமெல்லாம் இருக்கின்ற தமிழ் மக்கள் தங்களது கடந்த கால போராட்ட நிகழ்வுகளை, போராட்டத்தில் ஏற்படுத்தப்பட்டிருந்த இழப்புகளை, அனைத்து துயரங்களையும் மீட்டி பார்த்து கொண்டிருக்கின்ற இன்றைய நாளில் தமிழ் தேசிய மக்கள் எல்லாம் மிகுந்த துயரத்துடன் நண்பன் திலீபனின் நினைவு தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் போராளிகள் இலங்கையில் தமிழர் தேசத்துக்காக தங்களுடைய இன்னுயிர்களை அர்ப்பணித்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தூய நோக்கத்தோடு தமிழர் தேசத்துக்காக தங்கள் உயிரை அர்ப்பணித்த அனைத்து போராளிகளுக்கும் திலீபன் நண்பன் திலீபனின் நினைவு தினத்தோடு அந்த கவலைகளையும் துயரங்களையும் அந்த வேதனைகளையும் எமது இனம் பரிமாறிக்கொண்டிருக்கின்ற இச்சந்தர்ப்பத்தில் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு யாழ் மண்ணில் காலடி எடுத்து வைத்து இன்று வரைக்கும் தங்களுக்கான ஒரு அரசியலை செய்து நான்கு எம்பிக்களை தமிழ் மக்களிடமிருந்து பெற்றுக் கொண்டிருந்த அமைச்சராகிவிட்ட அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் தமிழ் மக்களின் இனமான உணர்வுகளை, போராளிகளின் தூயமான போராட்டத்தை அனைத்து மக்களின் ஊடாக அறிந்து கொண்டு தன்னை மறந்ததொரு சூழ்நிலையில் நண்பர் அன்பு தோழர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் திலீபன் போன்ற தமிழ் தேசிய இனத்தில் உன்னதமான உயர்ந்த நோக்கத்துக்காக தனது இன்னுயிரை ஆகுதியாக்கிய ஜனநாயக ரீதியில் நீராகாரம் அருந்தாது உண்ணாவிர விரதம் இருந்து தனது இன்னுயிரை ஆகுதியாக்கிய எமது உயிரினும் மேலான உற்ற நண்பன் திலீபன் அவர்களது நினைவு தினம் கொண்டாடுகின்ற அந்த இடத்துக்கு சென்றிருந்த வேளை அரசியலை, ஆளுமையை, எமது நோக்கங்களை வெற்றி கொள்ளுகின்ற வழிவகைகளை சரியாக ஆராயாது தெரியாது மிகவும் முட்டாள்தனமாக அன்பு தோழரின் உண்மையான ஆத்ம ரீதியான போராளி ஆக வாழ்ந்து வளர்ந்து இன்றைக்கு இலங்கை தேசத்தின் அரசை கைப்பற்றி அமைச்சராக வந்திருக்கின்ற சந்திரசேகர் அவர்கள் எமது போராளிகளின் தியாகத்தை, உன்னதமான அந்த போராட்டத்தை, ஈழ தேசத்துக்கான உலகம் ஆச்சரியப்பட்ட முப்படைகளையும் கொண்டு இருந்த வளர்ந்திருந்து உலகமெல்லாம் அச்சப்பட்ட அந்த போராட்ட இயக்கத்தின் லெப்டினன்ட் கேர்னல் திலீபன் அவர்களது நினைவகத்திற்கு அஞ்சலி செலுத்த சென்றிருந்த வேளை அவற்றையெல்லாம் சாதகமாக்கி தமிழர் தேச போராட்டத்திற்கு அங்கீகாரம் அளிக்க வந்திருந்த அரச கேபினட் மினிஸ்டரான சந்திரசேகர் அவர்களை அன்பு தோழரை அவமதித்து திருப்பி அனுப்பிய விடயத்தை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு வன்மையாக கண்டிக்கிறது. சிங்கள தேசத்தில் இலங்கை நாட்டிற்காக, இலங்கை மக்களின் இனிய வாழ்வுக்காக தங்கள் உயிரை அர்ப்பணிக்க முன்வந்து ஏகப்பட்ட போராளிகளை, ஏகப்பட்ட நண்பர்களை, பச்சை உயிர்களை இலங்கையின் அரச படைகளின் குண்டுகளுக்கு பலி கொடுத்து பறிகொடுத்த இந்த ஜேவிபி போராளிகள் தமிழர் தேச போராளிகளின் உண்மையை, நேர்மையை, உன்னதமான தியாகங்களை எதிர் படையணியாக தளபதியாக இருந்த சரத் பொன்சேகாவே தலைகுனிந்து வாயார புகழ்ந்த அப்பேற்பட்ட உன்னதமான தியாகிகளை சரியாக அடையாளம் கண்டதன் விளைவுதான் அன்பு தோழர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் நல்லூரை நோக்கி நண்பனின் தியாகி திலீபனின் அந்த நினைவிடத்தை நோக்கி வந்ததின் காரணமும் அங்க நில நினைவு அஞ்சலி செலுத்த முன்வந்த நோக்கமும் இவற்றையெல்லாம் நாங்கள் சாதகமாக்க சந்தர்ப்ப சூழ்நிலைகளை சரியாக புரிந்து நல்லூரில் நண்பனின் நண்பன் திலீபனின் நினைவு சிலையை வடமாகாணம் முழுக்க பார்க்கின்ற அளவுக்கு உயரத்தில் நிறுவ வேண்டிய அந்த சூழ்நிலையை, அந்த சந்தர்ப்பத்தை சில அரசியல் தெரியாத சின்ன சிறுசுகள் அங்கே அன்பு தோழரை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி விட்டார்கள். எந்த ஒரு அரசியலும் நாங்கள் ஏகப்பட்ட இழப்புகளை சந்தித்திருக்கின்றோம். எமது தேசிய தலைவர் எதிரியுடன் கூட கை கொடுத்து புன்முறுவல் செய்து இருத்தி அவருக்கு இன்முகமாக அவருக்கு தேநீர் வழங்கி அவர்களுடைய பேசி தந்த உறுதியான தனித்துவமான போராட்டத்தை தக்க சான்றோடு புரியுமாறு சொல்லி அவர்களை அனுப்பி வைத்த வரலாறு உண்டு. கடந்த காலத்தில் இப்பொழுது என் கண்களுக்குள் வருகின்றது கிட்டண்ணா ரஹீம் என பெயரிடப்பட்டு மொழிபெயர்ப்பாளராக இருந்த ஸ்ரீகுமார் அவர்கள் எல்லாம் என் கண்களுக்குள் வந்து போகின்றார்கள். எவ்வளவு அற்புதம், எவ்வளவு ஆச்சரியம்! இராணுவ வீரனோட கை கொடுத்து தங்களுடைய கைதிகளை பரிமாறி தங்களுடைய கருத்துக்களை காத்திரமாக, தங்களுடைய உறுதியான நிலைப்பாட்டை காத்திரமாக எடுத்து சொன்ன இன்று கிட்டண்ணா எங்கள் மத்தியில் இல்லை. இப்பேற்பட்ட ஏகப்பட்ட அர்ப்பணிப்புகள், ஏகப்பட்ட செயற்பாடுகள், ஏகப்பட்ட அணுகுமுறைகளை எல்லாம் ஒரு விடுதலை போராளிகளாக ஆயுதங்களோடு நின்ற விடுதலை புலிகளே முன்னெடுத்திருக்கின்றார்கள், செய்திருக்கின்றார்கள், அதில் வெற்றியும் கண்டிருக்கின்றார்கள். விக்டர் அவர்களினால் சிறைப்பிடிக்கப்பட்ட, மன்னாரில் சிறை பிடிக்கப்பட்ட கைதிகள் கூட பரிமாற்றம் செய்திருந்தது விடுதலை புலிகள். இது வரலாறு. இப்பேற்பட்ட வரலாறுகள் எதுவுமே தெரியாத சின்ன சிறுசுகள் அரசியல் செய்கின்றோம் என்று எமது தேசிய இனத்தின் நலனை மறந்து, தேசிய இல இனத்தின் நிலையை மறந்து, சூழ்நிலைகளை புறந்தள்ளி தேவையில்லாமல் தங்களுடைய தாங்கள் நினைக்கின்ற மாதிரி அரசியலை சில நடவடிக்கைகளை முன்னெடுத்ததன் விளைவுதான் அன்பு தோழர் சந்திரசேகர் அவர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களை வரவேற்காம விட்டாலும் கூட அவரை நினைவு நினைவஞ்சலி செலுத்த அந்த இடத்துக்கு போவதற்கு தடையாக இருந்திருக்கின்றார்கள். சமஷ்டி பற்றி பேசியவர் S W R D Bandaranaike. S J V செல்வநாயகத்துக்கு முன்பதாகவே இலங்கை தேசத்தில் சமஷ்டியான ஒரு தீர்வு கொடுத்து அந்த ஆட்சிதான் இலங்கையின் ஒரு சகோதரமான ஆட்சியையும் ஒற்றுமையான ஆட்சியையும் கடந்த காலத்தில் லீ குவான் you ஆச்சரியப்பட்ட அந்த இலங்கை தேசத்தையும் காப்பாற்றும் என்கின்ற தூர நோக்கோடு கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் படித்து வந்த தமிழ் ரத்தத்தையும் கொண்டிருந்த எஸ் டபிள்யூ பண்டாரநாயக்கா அவர்கள் முடிவு செய்திருந்து அதை பிரேரித்திருந்தவர். அப்பேற்பட்ட எஸ் டபிள்யூ பண்டாரநாயக்கா அரசியலில் தலைமை தேவைக்காகவும் அரசியலை செய்வதற்காகவும் கடைசியில இனத்துவேச அரசியலைத்தான் இலங்கையில் செய்துவிட்டு சென்றிருக்கின்றார். எமது தேசம் இலங்கை தேசம் எமது இனத்தின் பூர்வீக சொத்து. எமது இனத்தின் இனத்தின் பூர்வீகம்தான் இலங்கை என்பதை கலாநிதி விக்ரமபாகு கருணாரத்ன அவர்கள் கடந்த காலத்தில் ராஜபக்ஷ அவர்களுடன் கதிர்காமம் வரைக்கும் நடைபாதையில் சென்று போராடிய கலாநிதி விக்ரமபாகு கருணாரத்ன அவர்கள் அற்புதமாக உண்மையை வெளிப்படையாக அச்சமின்றி ஒரு சிங்கள பெருமகனாக, சிங்கள அரசியல்வாதியாக இருந்து சொல்லி சென்றிருக்கின்றார். ஆகவே இது தமிழர் தேசம், இது தமிழர்களின் பூர்வீக தேசம். இப்பேற்பட்ட உண்மையை அனைத்து சிங்கள மக்களுக்கும் சொல்லக்கூடிய, சொல்ல வைக்க வேண்டிய, இந்த ஜேவிபி சகோதரர்கள் ஊடாகவே சொல்ல வைக்க வேண்டிய, புரிந்து கொள்ள வைக்க வேண்டிய கடந்த கால அரசியல் கட்சிகள் செய்த இனத்துவேச அரசியலை இல்லாமலாக்க வேண்டிய எமது தமிழினத்தின் தனித்துவத்தை, சமஷ்டியுடனான தனித்துவமான அரசு சரியென்கின்ற நிலைப்பாட்டை ஜேவிபி தோழர்களின் ஊடாக சிங்கள தேசத்துக்கு அனுப்ப வேண்டிய கடப்பாட்டை அன்பு தோழர் ராமலிங்கம் சந்திரசேகரை பயன்படுத்துவதூடாக நாங்கள் செய்ய முன்வர வேண்டும். இதையெல்லாம் விடுத்துவிட்டு கடந்த காலத்தில் இந்த தமிழர் தேசத்தின் இறமையை, உரிமையை, உரிமை குரலை காவி சென்ற காவி சென்றிருந்த தங்கள் இன்னுயிரை இந்த உரிமை குரலை, உரிமை உரிமைக்கான போராட்டத்தை காவி சென்றிருந்த உன்னதமான ஊடக போராளிகளின் உள்ளத்தை அறியாமல் அவர்களுடைய இதயத்தில் இருக்கும் எமது இனத்துக்கான, எமது தமிழினத்தின் விடுதலைக்கான வேட்கையை புரிந்து கொள்ளாமல் ஊடகவியலாளர்களை, ஊடக போராளிகளை அவர்களுடைய மனம் நோகும்படி, அவர்களுடைய உள்ளம் புண்படும்படி விமர்சிப்பதை அனைத்து அரசியல் கட்சிகளும் உடனடியாக நிறுத்த முன்வர வேண்டும். அனைத்து தலைமைகளும், கட்சி வளர்ப்பது முக்கியமல்ல, அனைத்து தலைமைகளும் எப்படி சரத் பொன்சேகாவே ஆச்சரியப்பட்ட, சர்வதேசமே ஆச்சரியப்பட்ட ஒரு விடுதலை போராட்ட இயக்கத்தை தேசிய தலைவர் பிரபாகரன் உருவாக்கி, கட்டுப்பாடா உருவாக்கி வைத்திருந்தாரோ, அதே போல தமிழர் தேசத்தில அரசியல் செய்ய முன்வருகின்ற, தமிழ் மக்களுக்காக அரசியல் பேச முன்வருகின்ற, தமிழ் மக்களுக்கு மீது சவாரி செய்ய முனையக்கூடாது. தமிழ் மக்களுக்காக தங்களுடைய இன்னுயிரை, தங்களுடைய வாழ்நாளை அர்ப்பணித்து ஊடக போராளிகளாக ஊடகங்களில் கடமையாற்றுகின்ற அந்த அன்பான உள்ளங்களை அவர்களது மனம் நோகும்படியாக நோகடிக்க முயலக்கூடாது. இவற்றையெல்லாம் அனைத்து அரசியல் தலைமைகளும் கவனமாக தங்களுடைய சக அரசியல் கட்சி உறுப்பினர்களுக்கும் காட்டமாக உறுதியாக சொல்லி வைக்க வேண்டிய கடப்பாடு இருக்கு என்பதை அனைத்து தலைமைகளும் புரிந்து கொள்ள வேண்டும். மிக அண்மையில் தனிநாயகம் அடிகளாரின் நினைவு தினத்தை கொழும்பு தமிழ்ச் சங்கத்தில் கொண்டாடி கொண்டிருந்த வேளை தமிழர் தேசத்தின் மூத்த பத்திரிகையாளர் பத்திரிகையாளரான தனபாலசிங்கம் அவர்கள் பேசிக்கொண்டிருந்த வேளை கருத்து மோதல்கள் வந்த சூழ்நிலையில் பதிமூன்றாவது திருத்தம் தமிழர்கள், தமிழ் போராளிகள், பல்லாயிரக்கணக்கான போராளிகள், விடுதலை புலிகள், இபிஆர்எஃப், டெலோ, ஏகப்பட்ட போராளிகள், திம்பு பேச்சுவார்த்தைக்கு போன அந்த நான்கு இயக்கங்கள், அப்பேற்பட்டவர்களின் அர்ப்பணிப்புகள், இழப்புக்கள் தான் இந்த பதிமூன்றாவது திருத்தமாக இலங்கை இந்திய அரசுகள் தமிழ் மக்களுக்கு வழங்க முன்வந்த ஆக குறைந்த ஒரு தீர்வு, சமஸ்டியான தீர்வை, ஒஸ்லோ ஒப்பந்தத்தை நாங்கள் விரும்புகிறோம். ஆனால் இன்றைக்கு ஒன்றுமே இல்லை. நீலன் திருச்செல்வம் கொண்டு வந்த அற்புதமான தீர்வு கூட இல்லை. அந்த நீலன் திருச்செல்வம் கொண்டு வந்த தீர்வுக்கு எதிராக இப்ப இலங்கை தேசத்தில் இருக்கின்ற பல பேர் செயற்பட்டிருந்திருக்கிறார்கள், அதை எரித்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட தீர்வுகளை அப்பேற்பட்ட அனைத்து அரசியல் தலைமைகளையும் இழந்து அனாதைகளாக மிகவும் துன்புறும் மனிதர்களாக இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் தனிநாயகம் அவர் அடிகளாரின் நினைவு தினத்தில் மூத்த பத்திரிகையாளரான திரு தனபாலசிங்கம் அவர்கள் அங்கே பேசிக்கொண்டிருந்த, அங்கே அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்த எனது நட்புக்குரிய காண்டீபன் அவர்களை அவர்களுடன் பேசும்போது, நாங்கள் சமஸ்டியை விரும்புகிறோம், பண்டாரநாயக்கா சமஸ்டி சொன்னவர் இன்றைக்கு அவர் கடைசியில் இனத்துவேச அரசியல் செய்தார். தந்தை செல்வா சமஸ்டி செய்தவர் இறுதியாக தனி ஈழம்தான் தமிழர்களுடைய ஒரே தீர்வு என்று சொல்லிவிட்டு போனவர். இளைஞர்களை போராடச் சொன்னவர். இளைஞர்களை எப்படி போராடணும், அவர்களுக்கு எந்த முறையில் எப்பேற்பட்ட வசதிகள் செய்து கொடுக்கணும் என்பதை அவர் தவற விட்டிருக்கின்றார். இப்பேற்பட்ட கதைகள் எல்லாம் கதைத்துக் கொண்டு இருந்த போது தனபாலசிங்கம் ஐயா காண்டிபன் அவர்களை பார்த்து கேட்ட ஒரே ஒரு கேள்வி, உங்களுக்கு சுயாட்சிக்கான பாதையின் ரோட் மைப்ப சொல்லுங்கள் என்பது. காண்டீபன் நண்பர் காண்டீபன் அவர்கள் வயதில் இளமை இளமையானவர். ஐயா தனபாலசிங்கம் அவர்கள் ஏகப்பட்ட போராளிகளை, ஏகப்பட்ட அரசியல்வாதிகளை பத்திரிகையின் எடிட்டராக இருந்து கடமையாற்றி இன்றைக்கு தனது முதுமையிலும் தனது சுக தேகங்கள் அனைத்தையும் புறந்தள்ளி இப்பேற்பட்ட இடங்களில் கலந்து கொண்டு தனது கருத்துக்களை வழங்கி வருகின்றவர். அப்பேற்பட்ட ஒரு மனிதரை நண்பன் காண்டீபன் அவர்கள் தவறுதலாக கையாண்ட முறை சம்பந்தமாக அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு தனது வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கின்றது. அன்பு தம்பி கஜேந்திரகுமார் அவர்களே, தமிழர் தேச போராட்டம் என்பது தமிழ் மக்கள் முன்னணிக்கு, தேசிய முன்னணிக்கு மட்டுமானதல்ல. தமிழ் தேசிய போராட்டம் விடுதலை புலிகளால் அற்புதமாக முன்னெடுக்கப்பட்டிருந்த தமிழர் தேச போராட்டம் அனைத்து மக்களுக்கும் சொந்தமானது. அப்பேற்பட்டதொரு போராட்டத்தை நாங்கள் உங்கள் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையும் உங்களுடைய நேர்மையும் உங்களுடைய தனித்துவமான பண்பையும் வைத்து நாங்கள் அமைதியாக இருக்கின்றோம். ஆனால் நீங்கள் உங்களுடைய அல்ல கைகளை வைத்து தினமும் தாங்கள் தங்கள் தேவைகளுக்காக புலனாய்வாளர்களுடன் தொடர்புகளை வைத்துக் கொண்டு இந்த அல்ல கையால் மற்றவர்களை விமர்சிக்க முயலக்கூடாது. முயன்றால் எவரெவர் புலனாய்வாளர்களுடன் தொடர்பு இருக்கின்றார்கள், எவர்கள் எப்பேற்பட்ட செய்திகளை எங்கே வழங்குகின்றார்கள், இவர்கள் எந்த காலகட்டத்தில் எந்த சூழ்நிலையில் புலனா புலனாய்வாளர்களுடன் தொடர்பை ஏற்படுத்தி இருந்தார்கள் என்கின்ற எல்லா உண்மைகளையும் நாங்கள் வெளிக்கொணர வேண்டி வரும். ஆகவே போராட்டங்களை, இப்பேற்பட்ட புனிதமான தியாக வேள்விகளை பெரும்பாலான நாட்களில் குழப்புகின்ற நபர்களாக உங்களது அல்லக்கைகள் தான் அடையாளம் காணப்படுகின்றார்கள். இது தொடர்ச்சியாக நடக்க விட முடியாது. இனத்துக்கான போராட்டம் இனத்துக்கே சொந்தம். அப்பேற்பட்டதொரு போராட்டத்தை தாங்கள் வரிந்து கட்டிக்கொண்டு தமிழ் மக்கள் தேசிய முன்னணிக்கு சொந்தமானது என்பதை என்று கங்கணம் கட்டி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மட்டும் நிற்க முடியாது. அனைவரும் அன்பு தம்பி கயேந்திரகுமாரின் நேர்மை, உண்மை, தனித்துவம் அனைத்தையும் நாங்கள் நன்கறிவோம். இன்றைக்கு அனைத்துக்கும் தலைவராயிருக்க வேண்டிய அன்பு தம்பி கயேந்திரகுமாரின் நிலை இன்றைக்கு ஏன் இப்பேற்பட்ட நிலைக்கு வந்திருப்பென்பதையும் நீண்ட காலமாக இந்த அரசியல் இருக்கின்ற எனக்கு நன்கு தெரியும். ஆகவே இனிமேலாவது மிகவும் தந்திரமாக, ஆளுமையாக அன்பு நண்பன் தியாகி திலீபன் அவர்களுக்கு வானுயர ஒரு சிலை நல்லூரில் ஏற்றுவதற்கு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தவல்ல சந்தர்ப்பங்களை, சூழ்நிலைகளை நாசமாக்கி அநியாயமாக்க வேண்டாம் என்று அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறது.